Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும், இதுதான் இந்த மாதம் இந்த பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் நமக்கான தேவை என்ன? முதல்ல நமக்கு வேலை, வேலையின் மூலமாக வருமானம். அடுத்தபடியாக நமக்கு வருமானம்னு பார்த்தோம்னா பிஸ்னஸ் எப்படி இருக்குது, வேலை எப்படி இருக்குது, முதல்ல இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்முடைய ஹெல்த்து, அப்புறம் நம்முடைய வெல்த்து, இதை பற்றி தான் மெயினாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல நமக்கு வருமானம் வேலை மூலமாக, ஆக அந்த வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, இதுதான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ரிஷப ராசி அப்படின்னாலே உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான், அவர் தான் மெயினாக உங்கள் சர்வீஸ்க்குரியவர். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் 9ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் தான் ஒரு 10ஆம் இடத்துக்கு மூவ் ஆகிறார். அதுலேயும் இந்த சுக்கிரன் உங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ்க்குரியவர். அவருமே இந்த மாதிரி மூவ் ஆகிறது எப்படி இருக்குது அப்படின்னா, வேலை இருக்குது, ஆனால் வேலையில் நிறைய சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத காமிக்குது. நான் பெர்மனெண்ட் ஜாபில் இருக்கேன், அதுலேயும் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு சில பேருக்கு ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் ஒரு லாங் லீவ் போட வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது இடமாற்றங்கள் இது உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் இந்த மாதம் 22க்குள்ளே சேஞ்ச் பண்ணுங்கள். சேஞ்ச் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. மொத்தத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஸ்டாண்டர்ட் ஆகுது. அப்போ தான் நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ உங்களுடைய வேலை வாய்ப்புகள் அது கிடைக்கும். என்ன எதிர்பார்த்துருப்பீங்க? ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம், இன்சென்டிவ் எதிர்பார்க்கலாம், அரியர்ஸ் வராதவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு வேளை நீங்கள் ஐக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே தை 22க்கு அப்புறம் தான் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயந்தான். வேலையில் நீங்கள் சின்சியாரிட்டியாக இருக்கணும் எந்த சர்வீஸில் இருந்தாலும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருக்கிறது ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை. மெயினாக வேலையை பொறுத்த வரைக்கும் சனி பார்க்குறது வேலையை நம்மளை விட்டு வெளியேற்றுவதற்கு வெளியே அதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு ரொம்ப நல்லது. வேலையில் சால்ட்னஸ் கூடாது.
பெருசாக நமக்கு சுப்பீரியர் நமக்கு கோஆப்ரேட் பண்ணிடுவார் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. நம்ம கூட இருக்கிற கொலீக்ஸ் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இல்லை. சப்பார்டினேட்டாவது நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்களாவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா அதுவும் இல்லை. நீங்கள் சோலாக உழைச்சால் மட்டும்தான் இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ஃபீல்டில் நீங்கள் பெரிய லெவலில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்குது. இதை மறந்துடாதீங்க. பட் 22ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆனுங்கிறவங்க மாறுங்க. ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையும் உங்களை பொறுத்த வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆக வேலை இருக்குது, அதே சமயத்தில் வேலை இல்லை. இதுதான் பிரச்சனையே இந்த மாதம். இந்த வேலை நிரந்தரம் இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் தான். வேலையை பற்றிய பயம் குறையும். இல்லைன்னா வேலையை பற்றிய ஒரு ஃபேரிங் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கம்பெனியில் இருக்கலாமா, இந்த வேலையை பார்க்கலாமா, விடலாமா, வேறு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம், சிந்தனை, செயலாக்கம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கும். அடுத்தபடியாக பிஸ்னஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது? நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதம் பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நார்மலாக பண்ணுங்கள், ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுடைய பிஸ்னஸில் நம்ம பண்ணுறது எல்லாமே லாப நோக்கத்துக்காக தான் பண்ணுறோம். நம்ம பிஸ்னஸ் பண்ணால் லாபம் கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ ரூபத்தில் வரணும். உங்களுக்கு நார்மலாக தான் இந்த மாதம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் யாருடையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க. இது ஃபஸ்ட்டு. நம்ம பிஸ்னஸ்லேயுமே நமக்கு ரெண்டு விதமான பிஸ்னஸ் இருக்குது. நம்ம ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி அதை விற்றுட்ருக்குறோம், அதன் மூலமாக லாபத்தை குறைக்கக்கூடியது ப்ரொடக்ஷன் சைடு, இன்னொரு பக்கம் சேல்ஸ் சைடு. ஸோ முதல்ல ப்ரொடக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்குரிய கிரகம் சூரிய பகவான், அவருமே இந்த மாதம் நார்மலாக தான் இருக்கார். ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் இருக்கான்னா இந்த மாதம் நார்மல். அடுத்தபடியாக சேல்ஸுக்குரிய தொழில் உங்களை பொறுத்தவரை சேல்ஸுக்குரிய பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. பட் அந்த சேல்ஸ் யாரெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களோ, சேல்ஸ் அண்டு சர்வீஸ் இந்த துறையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஆக பிஸ்னஸ்லேயே ப்ரொடக்ஷன் நார்மல், நீங்கள் சேல்ஸ் அண்ட் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. இதுதான் இந்த மாதம் இருக்குது. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் ரொம்ப நல்ல விஷயம்னு உங்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் குரானிக்காக டிசீஸ் இருக்குது, அதாவது நோய் இருக்குது, நோயுடைய தன்மை அதிகமாக இருக்குது, நான் பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட்றேன், மருந்து மாத்திரையோட அளவு கூடுதலாக இருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் நோயினுடைய தன்மை நிறைய குறைவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது.
நோய் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, ஹியூஜாக லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, நான் நிறையா கடன் வாங்கி வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம், கிரெடிட் கார்டு ரொம்ப யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. எப்பவுமே தெரிஞ்சுங்க, கிரகம் ஒரு நன்மையை செய்யும் பொழுது ஒரு தீமையை செய்யும், ஒரு தீமையை செய்யும் பொழுது நன்மையை செய்யும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வேலையில் பிஸ்னஸில் நார்மலாக இருக்கும் பொழுது மற்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நமக்கு நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இந்த மாதம் குடும்பத்தில் ரொம்ப நாளாக நடக்காத சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு. நீங்களும் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவு, இது வரைக்கும் வராத ஒரு வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு மேரேஜை பொறுத்த வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இதுவும் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினச்சிட்ருக்கீங்களோ ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக வெளியூர் வெளிநாடுக்கு மூவ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது இல்லாமல் லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் அப்பாவுடைய ஒரு ஆதரவை ஒரு அன்பை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த இதில் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் ஏதோ ஒரு விதத்தில் கூடும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, ஏதாவது நீங்கள் நன்மைகள் உங்களுக்கு பெரிய லெவலில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அரசாங்கத்தை மட்டுமல்ல உங்களுடைய சொசைட்டியில் உங்களுக்கான அந்தஸ்து, இது எல்லாமே பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய நட்பு வட்டாரம் பெருசாக உங்களுக்கு டெவலப் ஆகும். ஆல்ரெடி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் வருவாங்க. அவர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதுவும் இந்த மாதம் உண்டு, அல்லது நன்மைகள் உண்டு. உங்களுக்கு ஒருவேளை மூத்த அண்ணன் அல்லது அக்கா இருக்காங்க, சகோதரர், அவர்களாலும் நன்மை. பிரிஞ்சு போன உறவுகள் எனி இல்லாஸ் அத்தனை பேரும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இது உண்டு. இந்த மாதம் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களோட முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ இந்த மாதத்தில் பெருசாக நான் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஷேராக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், கோல்டு பாண்டாக இருக்கட்டும், டிஜிட்டல் கரன்சி வாங்குறதாக இருக்கட்டும், எல்லாமே 20ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்கி நல்லாயிருக்கும்.
நீங்கள் கலைத்துறையில் நல்லதொரு ஏற்றத்தை புகழை அடைவதற்கான வாய்ப்பு, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம், எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பான்சர்ஸ் அமைவதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் இறையருளை இன்னும் அதிகப்படுத்துங்க. குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி நல்லா வழிபாடு பண்ணுங்கள் தாயாரை. அது இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே துர்க்கை எங்கே இருக்கோ துர்க்கையை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களுடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக பைரவருடைய வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் வேலையில். நன்றி, வணக்கம்.